நாம முன்னுக்கு வரணும்னா அப்புறம் நான் என்னங்க மனுஷன் என்னங்க, ஏறி மிதிச்சுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதானே.
Amaavasai YouTube நேயர்களுக்கு வணக்கம். சில நாட்களாக நம்ம தோழரையும் சந்திக்க முடியல, வீடியோவும் போட முடியல. நிறைய பேர் என்ன கேட்டாங்கன்னா, Amaavasai யூடியூப் சேனல்னால அமாவாசைக்கு தான் வீடியோ போடுவீங்களான்னு கேட்டாங்க. அந்த மாதிரிலாம் இல்லை, due to some personal work நம்மளால் வீடியோ போட முடியல. ஸோ இன்னைக்கு வந்து நிறையா இந்த டைமில் கரண்ட் இஷ்யூஸ் நடந்திருக்கு, அதை பற்றிலாம் டிஸ்கஸ் பண்ணலான்ட்டு நம்ம இன்னைக்கு டீமாக வந்து ஆர்கனைஸ் ஆயிருக்கோம். வணக்கம் தோழர், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் தோழர், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். ஓகே, சில நாட்கள் அப்புறம் சந்திச்சது ரொம்ப சந்தோஷம்.
கண்டிப்பா.
ரொம்ப இப்போ இம்பார்ட்டண்ட்டாக ரொம்ப கரண்ட்டாக போயிட்டு இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தோட மதுரை மாநாடு. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
மதுரை மாநாடுன்றது வந்து இரண்டாவது மாநாடு அவங்க கட்சியோட. அதுல முக்கியமா சொல்ல போனா எந்த ஒரு செலவும் இல்லாம, செலவுன்றது மக்களை திரட்டுறதுல ஒரு செலவே இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டு சிரமப்பட்டனாலும் எந்த மூலை முடுக்குல இருந்தனாலும் மக்கள் அவரை பார்க்க ரொம்ப ஆசையா வந்திருக்காங்கன்னே சொல்லலாம். எந்த அளவுக்குன்னா முந்தின நாள் நைட்டே ஒரு பெருந்திரளான கூட்டம் கூட வந்து அந்த இடத்துல இருந்தாங்க, போனாங்க. இத்தனைக்கும் அடுத்த நாள் மத்தியானம் தான் வந்துட்டு உங்களுக்கு ஆரம்பிக்கிறதாவே இருந்துச்சு. ஸ்டில் முந்தின நாளே வந்தாங்க, முந்தின நாள் நைட்டு வந்தாங்க. அதை தாண்டி எந்த அளவுக்கு இப்ப அவங்க முன்னேற்பாடுகள் செஞ்சிருந்தாங்க, போயிருந்தாங்க. அடுத்த நாள் மதுரையில இவங்க நல்ல நேரமா கெட்ட நேரமான்னு தெரியல, சுளீர்னு வெயில் 102 பக்கத்துல அடிச்சிச்சுன்னு சொல்லிட்டு அவங்க கீழே போட்டிருந்த அந்த மேட் எல்லாம் பிச்சு கூட மேல போத்திட்டு அந்த இடத்துல வெயிட் பண்ணி பார்த்தே ஆகணும் தளபதின்ற மாதிரி உட்கார்ந்து இருந்து பாக்குற அளவுக்கு மக்கள் ஆர்வமா ரொம்ப ஒரு அரசியல் கூட்டத்துக்காண்டி வந்திருந்தாங்க. நான் நம்புறேன், அது எப்படின்றது தெரியல. பட் ரொம்ப ஒரு பாசிட்டிவான மாநாடு தவெக பொறுத்த வரைக்கும்.
அப்ப கிட்டத்தட்ட விஜய் என்ற ஒரு நடிகருக்காக இல்லாம அரசியலுக்காக வந்தாங்களா, அவரோட கொள்கைக்காக வந்தாங்களாங்கிறது தேர்தலில் இவங்களோட முடிவுகளை பத்தி தான் தெரியும்னு நினைக்கிறீங்க.
பொறுத்தாதான் தெரியும் கண்டிப்பா.
ஸோ இந்த அளவுக்கு பாசிட்டிவா இருந்திருக்கு. இவங்க இவ்வளவு தூரம் வெயிட் பண்ணி இது எல்லாத்தையும் பண்ணதுக்கு காரணம் அவர் விஜய் பேசுறத பாக்குறதுக்காக தான். அவரோட பேச்சை எப்படி பாக்குறீங்க?
பேச்சு இந்த தடவை நிறைய பேர் சொன்னாங்க என்கிட்ட, இந்த தடவை பாருங்க பேப்பரை பார்க்காம கொள்ளாம ஈஸியா உணர்ச்சிகரமா பேசுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்னைய கேட்டா 30 வருஷமா நடிச்சுக்கிட்டு இருக்க ஒரு ஆள்கிட்ட வந்துட்டு அது ஒண்ணும் ஒரு 30 நிமிஷம் பேசுறது ஒண்ணும் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அது ஒரு புறம் இருக்கட்டும், எந்த அளவுக்கு வந்துட்டு மக்கள்கிட்ட அவர் கனெக்ட் ஆனாருன்னு கேட்டா இங்க இருக்க மக்கள் அவரு கையசைச்சா போனா எல்லாம் கத்ததான் செய்யறாங்க, அதெல்லாம் ஓகே. பட் ஒரு சில இடங்கள்ல வந்துட்டு அந்த அங்கிள்ன்ற வார்த்தைகள் அரசியல் அநாகரிகமான வார்த்தைகளா பார்க்கப்படுது. மற்ற இடங்கள்ல வந்துட்டு கொள்கை ரீதியா பேசுறதுன்னு சொன்னா பெருசா கொள்கை ரீதியா எதுவும் பேசின மாதிரி இல்ல. நான் உச்சத்துல, பதவியோட உச்சத்துல இருந்தேன், அதை விட்டுட்டு வந்திருக்கேன். அதே மாதிரி இன்னொரு பெரிய நடிகரையும் வந்துட்டு தரம் தாழ்ந்து பேசுற மாதிரி, நீங்க அடைக்கலம் தேடி நான் அரசியலுக்கு வரல, மார்க்கெட்டு போய் அடைக்கலம் தேடி நான் அரசியலுக்கு வரல, உச்சத்துல இருக்கிறப்பவே நான் அரசியலுக்கு படைக்கலத்தோட வந்திருக்கேன்ற மாதிரி சொல்றாரு. படைக்கலம்னு சொல்றது எத்தனை அணிகள்ல சொல்றாருன்னு தெரியல. இருந்தாலும் தோராயமா ஒரு 5 லட்சம் வரைக்கும் வந்திருப்பாங்கன்ற மாதிரி நினைக்கிறேன். அது இல்லாம அவர் பேசுறதுக்கு முன்னாடி ரேம்ப் வாக் எல்லாம் நடந்து வந்தாரு. அந்த இடத்துக்கு ரேம்ப் வாக் வர்றதுக்கு அவரு வந்தாரோ இல்லையோ, ஜெட் கேட்டகரியில வர்ற மாதிரி பவுன்சஸோட தான் வந்தாரு. ஒரு தலைவர் அந்த மாதிரி வர்றதுன்றது வந்துட்டு எப்படி மக்கள் ஏத்துப்பாங்கன்றது இன்ன வரைக்கும் டவுட்டான ஒரு விஷயமா தான் இருக்கு. இப்போ எந்த ஒரு தலைவருமே இப்போ சிஎம் வர்றாருன்னா அதுக்கு வந்துட்டு அவருக்கு பாதுகாப்பு இருக்கும், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க போனவங்க, எதிர்கட்சி தலைவர் இருந்தாலும் அதே மாதிரிதான் இருக்கும். அதை தாண்டியும் மத்த எல்லா தலைவர்களும் வர்றப்போ, ராகுல் காந்தி வர்றப்பவுமே மக்களோட மக்களா தான் நடந்து வர்றாரு போறாரு. யாரும் புடிச்சு அவரை பார்க்க வர்ற தொண்டர்களோ என்னையோ தள்ளி விடுறதோ இல்ல இந்த கிரீஸை தடவி பக்கத்துல வராம விடுறதோ கிடையவே கிடையாது. ஆனா இவர் நடந்து வர்றப்பவே இவ்வளவு பிரச்சனைகள் வருது. மேடைக்கு ஏறின உடனேயும் மேடையில அவர் நடந்து வர ஆரம்பிச்சதுல இருந்து பேசி முடிக்கிற வரைக்கும் யாரும் உட்கார்ந்ததாவே எங்கேயுமே பார்க்க முடியல. இதை அவர் சொல்லி செஞ்சாருங்களா இல்ல மரியாதை செஞ்சாங்களான்றது நமக்கு தெரியாம தான் இருக்கு.
என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவரோட ஸ்பீச்சுங்கிறத நம்ம டைசெக்ட் பண்ணி பார்த்தோம்னா ஒரு 34 நிமிஷம் டு 40 நிமிஷம் பேசியிருக்காரு.
ம்.
விக்கிரவாண்டியிலும் இதே டியூரேஷன்ல தான் பேசினாரு. உண்மையை சொல்ல போனா இது மாநாடா இல்லை கார்பரேட் மீட்டிங்கா, ஒரு போர்டு மீட்டிங்ல டைரக்டர் வந்து ஒரு எம்ப்ளாயிஸ் அட்ரஸ் பண்ற மாதிரி ஒரு 40 நிமிஷம் ஸ்பீச் தான் இருந்துச்சு. இதுல டைசெக்ட் பண்ணி பாத்தீங்கன்னா அவரு முக்கியமா சொல்ற விஷயம்னா 1967லயும் 77லயும் தமிழ்நாட்டுல மிகப்பெரிய புரட்சி நடந்துச்சு. அன்னைக்கு வந்து நடந்த மாதிரி வரலாறு திரும்பும் அப்படின்னு சொல்றாரு.
ம்.
67ல திமுக வந்தப்பையும் சரி, 77ல எம்ஜிஆர்ன்ற ஒரு மனிதர் வந்து அவரு சிஎம் ஆனப்பையும் சரி, அன்னைக்கு இருந்த கரண்ட் இஷ்யூஸை பேசிதான் வந்து அவங்க ஜெயிச்சாங்க. 67க்கு முன்னாடி வரைக்கும் தமிழ்நாட்டை ஆண்டது காங்கிரஸ் கட்சி தான். தேசியவாத கொள்கைகள் கொண்ட காமராஜர், பக்தவச்சலம் போன்ற முதல்வர்கள் தான் இருந்தாங்க. அவங்க வந்து கம்ப்ளீட்டா வந்து நேஷனல் பேஸ்டு ஒரு கொள்கைகளை கொண்டவங்க. அதாவது இந்தியா தான் ஃபர்ஸ்ட், தமிழ்நாடுங்கிறது அடுத்துதான் அப்படிங்கிற ஒரு கொள்கையை கொண்ட தேசியவாத கொள்கையில தான் அவங்க இருந்தாங்க.
அடுத்து
அது வந்து சரியில்லை. இப்ப பாத்தீங்கன்னா அதே அதுக்கு ஈக்குவலா வந்து அந்த ஹிந்தி திணிப்பு நடந்ததுனால மாநில சுயாட்சி முக்கியம்னு வந்து 52ல இருந்து ஒரு 15 வருஷமா அரசியல் களத்துல இருந்த திராவிட முன்னேற்ற கழகத்தோடங்கிற கட்சி பக்கத்து எல்லா போக்கஸும் திரும்பிச்சு.
வலியுறுத்தி.
அதுக்கப்புறம் அன்னைக்கு அந்த அளவுக்கு நிறைய படித்த இளைஞர்கள், ஒரு திராவிட கழகத்தோட கொள்கையில ஈர்க்கப்பட்டவங்க, அதே மாதிரி எம்ஜிஆரோட முகம், அதுக்கப்புறம் அன்னைக்கு வந்து அந்த காங்கிரஸ் இருந்த அவங்க ராஜாஜியை இவங்களோட கூட்டணி வச்சது, கம்யூனிஸ்டோட பலம், இந்த மாதிரி ஒரு 15-16 வருஷம் போராட்டத்துக்கு அப்புறம் அந்த 15-16 வருஷமும் அந்த கரண்ட் இஷ்யூஸையே பேசி மக்களை சந்திச்சு ஜெயிச்சதுதான் வந்து திராவிட முன்னேற்ற கழகம். அதுக்கப்புறம் எம்ஜிஆருங்கிறது அது ஒரு மேஜிக் தான், எல்லாருமே சொல்ற மாதிரி அது நிறைய விஷயங்களோட நம்மளால கம்பேர் பண்ண முடியாது. அவர் வந்து திமுகல இருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட அவர் 77ல ஜெயிச்சு அருப்புக்கோட்டையில இருந்து ஜெயிச்சு எம்எல்ஏ ஆகி சிஎம் ஆகிறப்பயுமே பாத்தீங்கன்னா அவருக்கு கிட்டத்தட்ட 15 வருஷம் கேபினெட் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, லெஜிஸ்லேட்டிவ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு.
எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு.
63ல எம்எல்சி ஆறாருன்னு நினைக்கிறேன், if I'm not wrong. 67ல send Thomas Mount ஜெயிக்கிறாரு, 72ல send Thomas mount MLA ஆகுறாரு. அந்த டைம்ல வந்து அவர் பொருளாளரா இருந்திருக்காரு திமுகல. கிட்டத்தட்ட அது நம்பர் 2 ஆஸ் பர் நீங்க திமுகவோட ஹைரார்கில ஒரு கட்சியில நம்பர் 2வா இருந்து எல்லா எக்ஸ்பீரியன்ஸையும் கெயின் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எமர்ஜென்சி சுச்சுவேஷன்ல இருந்து வெளியே வந்து அதுக்கப்புறம் நிறைய ஊழல் குற்றச்சாட்டுகள் அந்த நேரத்துல சர்க்காரியா கமிஷன் மாதிரி விஷயங்கள் எல்லாம் கரண்ட் இஷ்யூஸை நிறைய பேசி அதுக்கப்புறம் அன்னைக்கு திமுக வந்து ஒரு வெளியே என்பது இவருக்கு துரோகம் பண்ணிட்டதா மக்கள் நினைச்சு ஒரு பெருந்திரளான மக்கள் வாக்களிச்சு அவங்க ஜெயிச்சாங்க.
ஹைரார்கிலே
ஸோ இவங்க ரெண்டு பேருமே கரண்ட் இஷ்யூஸை பேசி அந்த கரண்ட் சினாரியோக்கு ஏற்ற மாதிரி ஜெயிச்சவங்க தான். பட் இந்த ஒரு 35 நிமிஷம் ஸ்பீச்ல எவ்வளவோ பிரச்சனைகள் இருந்தோம். தூய்மை பணியாளர்கள் மேல நடந்த அடக்குமுறை ஆகட்டும்,
ரொம்ப பக்கத்துல நடந்த தூய்மை பணியாளர்கள், அதுக்கப்புறமா
அப்புறம் திருநெல்வேலியில நடந்த ஒரு ஆணவ கொலையாகட்டும், அதுக்கப்புறம் நிறைய கரண்ட் இஷ்யூஸ் எவ்வளவோ நடந்திருக்கு.
ஆணவ கொலை.
அதை பத்தி எதையுமே அவர் பேசல. அதே மாதிரி பாஜக எதிராக ராகுல் காந்தி வந்து அந்த எலெக்ஷன் கமிஷன்ல கொண்டு வந்த விஷயங்களை பத்தி பேசியிருக்கலாம். ஸோ கரண்ட் இஷ்யூஸை எதுவுமே பேசாம அது எல்லாத்தையும் ட்விட்டர்ல போட்டுட்டு அவர் ஒன்லி வந்து பாத்தீங்கன்னா ஒரு சினிமா பட டயலாக் மாதிரி சிங்க சிங்களா தான் வரும், நீங்கெல்லாம் சிங்க குட்டிகள், அந்த தங்க கட்டிகள்னு பேசிட்டு போயிட்டாரு. ஸோ இது வந்து கிட்டத்தட்ட ஒரு மாநாடுங்கிறது நாள் கணக்கா நடக்கும். உங்களுக்கு தெரியாது என்ன திமுக அதிமுக எந்த கட்சி நடத்தினாலும் ஃப்ரம் டே பிகினிங்ல இருந்து அவங்க பேசி அந்த கூட்டத்தை வச்சு ஈவினிங் வந்து தலைவர்கள் பேசி அந்த மாதிரிதான் நடக்கும். இது கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு ஹாஃப் டே இண்டிபெண்டன்ஸ் டேக்கு ஸ்கூல் வச்ச மாதிரி பசங்களுக்கு கொடி காட்டி சாக்லேட் கொடுக்குற மாதிரி வந்தாரு. இவர் ஒரு 40 நிமிஷம் சீஃப் கெஸ்ட் மாதிரி வந்து பேசினாரு, போயிட்டாரு.
பார்த்துட்டு
நீங்க சொன்ன ஒரு பாசிட்டிவா நம்ம உத்து பார்க்க வேண்டியதான். ஏன்னா தன்னிச்சையா வந்த கூட்டம். பட் இதெல்லாம் வாக்குகளா கன்வெர்ட் ஆகுமா? இவரை இன்னும் தமிழக மக்கள் அரசியல்வாதியா ஏத்துக்கிட்டாங்களா? அதுக்கு வந்து இப்ப வரைக்கும் அவர் எதுவுமே பண்ணாத மாதிரி தெரியல. கிட்டத்தட்ட பப்ளிக் பிரசன்ஸே பாத்தீங்கன்னா கட்சி ஆரம்பிச்சது வந்து 5வது ஒரு பப்ளிக் பிரசன்ஸ் தான் நினைக்கிறேன். விக்கிரவாண்டி வீசாலை, அதுக்கப்புறம் செங்கல்பட்டுல வந்து ஒரு கூட்டம் போட்டாங்க, அதுக்கப்புறம் பரந்தூர் மக்களுக்காக ஒரு தடவை ஒரு நேர்ல செஞ்சு போனாரு 3.
படம் அந்த போறாங்க.
அதுக்கப்புறம் கோயம்புத்தூர்ல வந்து அந்த பூத் கமிட்டி மீட்டிங் ஒன்று நடத்தினாங்க. அதுதான் இதுக்கப்புறம் இன்டோர் மீட்டிங் தான்.
அதுவும் இன்டோர் மீட்டிங் தான்.
ஸோ அதுக்கப்புறம் அரசியல் சார்பா நடத்துற ஒரு 5வது மீட்டிங் தான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வருஷம் வருஷம் இவர் கொடுக்குற அந்த அந்த 10 12ஆம் பட்டமளிப்பு அந்த விழா கலந்துருக்காங்க.
பட்டமளிப்பு.
அது ஒரு அரசியல் நம்ம கன்சிடர் பண்ண முடியாது. ஸோ 2 வருஷத்துல 5 மாநாடு போடுற அளவுக்கு தமிழ்நாடு சொர்க்க பூமியா இருந்தா எதுக்கு ஆட்சி மாற்றம் தேவைங்கிறத அவரே யோசிக்கணும்.
கண்டிப்பா.
அந்த அளவுக்கு. ஸோ டெய்லியும் வந்து இறங்கி போராடுற அளவுக்கு பிரச்சனைகள் இருக்கான்னா கண்டிப்பா இருக்கு. அதை வந்து இவர் பேசி அட்டென்ஷன் வாங்கணுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம்.
மக்களோட எதிர்பார்ப்பாவும் இருக்கும் கண்டிப்பா.
கண்டிப்பா. இவர் வந்து சினி இண்டஸ்ட்ரியிலேயே நிறைய பேர் சொன்ன வரைக்கும் இவர் ஒரு இன்ட்ரோவர்டட் ஆக்டர் தான். அது வந்து அரசியலுக்கு வந்து 180 டிகிரி ஆப்போசிட்ல இருக்கிற ஒரு விஷயம். இங்க வந்து மக்களோட மக்களா நின்று கலந்து இதாறவங்களுக்கு தான் வந்து வாய்ப்புகள் அதிகம்.
கலந்த இப்போ அதுலயுமே அவர் பேசின விஷயத்த பார்த்தோம்னா, இப்போ புதுசா ஒரு கட்சி தொடங்குறவங்க எல்லாம் மக்களுக்கு இந்த குறை இருக்கு அந்த குறை இருக்குன்னு அதை நிவர்த்தி செய்ய வர்றேன்ற மாதிரி சொல்லியிருந்தா மக்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும். சரி இவர் நமக்காண்டி இது செய்ய வர்றேன் போக வர்றேன்னு சொல்றாரு அப்படின்ற மாதிரி ஒரு நம்பிக்கை இருக்கும். இவரும் சரி, இங்க இருக்க பல எதிர்கட்சிகளா இருக்கட்டும் சரி, பல கட்சிகளுமே ஒரே நோக்கத்தோட தான் செயல்படுறாங்க. என்னோட எதிரி திமுக, நான் அந்த திமுகவை தோற்கடிக்கிறதுக்காண்டி வர்றேன். அப்போ ஒரு சிந்தனை எப்படி வருதுன்னா, உன்னோட என்ன என்னவா இருக்குன்னா தோற்கடிக்கணும், நான் அந்த சேர்ல உட்காரணும், மக்களுக்கு செய்யணும்ன்ற ஒரு நல்ல எண்ணம் இருக்குமா இருக்காதான்ற மாதிரி ஒரு கேள்வி எழுது அதுல.
இதுல நீங்க உற்று நோக்குனீங்கன்னா அதுதான் வந்து இவங்க எல்லாரோட ஒரே கொள்கையுமா இருந்ததுன்னா, அதை கிட்டத்தட்ட 50 வருஷமா ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா பண்ண ஏடிஎம்கேன்னு ஒரு பார்ட்டி இருக்கேன் இங்க.
கண்டிப்பா.
32 ஆண்டுகள் வந்து அவங்க சக்சஸ்ஃபுல்லா அவங்களை எதிர்த்து ஜெயிச்சு ஆட்சி பண்ணி சம் பாயிண்ட் ஆஃப் வியூல இவங்களோட பெட்டர் அட்மினிஸ்ட்ரேட்டரா ப்ரூவ் பண்ண இதுவுமே இருக்கு, காலங்களும் இருக்கு.
காலங்களும் இருக்கு.
அதுவும் இல்லாம திமுக மேல இன்னைக்கு வைக்கிற ஒரு முக்கியமான குற்றச்சாட்டுகள் பாத்தீங்கன்னா வந்து வாரிசு அரசியல் இருக்கு, தலைமை வந்து ஒரே ஒரு ஒரு செட் ஆஃப் ஃபேமிலி கிட்டே இருக்குங்கிறது ஒரு அதையுமே பிரேக் பண்ண பார்ட்டியும் ஏடிஎம்கே. இன்னைக்கு தப்போ சரியோ எப்படி வந்தாரோ தெரியல, எடப்பாடி பழனிசாமிங்கிறது ஒரு கிராமத்துல விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருந்த ஒரு சாதாரண ஆளுங்கிறத யாராலையும் மறுத்துட முடியாது.
கண்டிப்பா
அவர் எப்படி வந்தாரு என்ன வந்தாருங்கிறது நம்ம ஆராய்ஞ்சோம்னா அப்படி பார்த்தா எல்லாருக்கும் பின்னாடியுமே ஒரு கதை இருக்கதானே செய்யுது.
இருக்கு. கண்டிப்பா கண்டிப்பா.
சோ அப்படி பாக்குறப்ப இந்த திமுகவுக்கு மாற்றா ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா ஒரு விஷயம் இருக்கு. அதுக்கு ஒரு லீடர் இருக்காரு. அவர் ஒரு 4.5 வருஷம் ஒரு ஆக்சிடென்டலா சீஃப் மினிஸ்டர் ஆனாலுமே அவருக்கு சில குறைகள் இருந்தாலுமே இன்னைக்கு போயிட்டு நிறைய பேர், நிறைய விமர்சகர்கள் ஆகட்டும் யாரா இருக்கட்டும், உள்ள போயிட்டு கிரவுண்ட்ல இறங்கி கேட்டா ஸ்டாலினா எடப்பாடியான்னு கேட்டா நிறைய பேர் ஒரு 10க்கு 5 பேர் பரவாயில்ல எடப்பாடி பரவாயில்ல, ஓரளவு அவர் வந்து அட்மினிஸ்ட்ரேட்டரா இருந்திருக்காரு, நல்ல வேலை தான் பண்ணாரு, 4 வருஷம் ஓட்டிட்டாரு அப்படின்ற ஒரு சிக்கல்கள் ஒரு பேர் வாங்கியிருக்காரு. ஸோ திமுகவுக்கு மாற்றா இவ்வளவு பெரிய இது இருக்கப்ப கொள்கை ரீதியா இல்லாததுனால இவரால் எவ்வளவு நாள் ஸ்டாண்ட் பண்ண முடியுங்கிறது நமக்கு தெரியல. இன்னைக்கு ஒரு 17 வருஷமா சீமான் வந்து களத்துல இருக்காரு, ரிலவெண்டா இருக்காருதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா தமிழ் தேசியம் ஒரு கொள்கை இருக்கு அவர்கிட்ட,
அவருக்குன்னு ஒரு தனித்துவமான கொள்கை,
கொள்கை இருக்கு. சோ அதனால ஒரு கட்ட மக்கள், ஒரு செட் ஆஃப் மக்கள் வந்து அட்ராக்ட் ஆறாங்க, அவருக்கு அந்த ஃபாலோயிங் இருந்துகிட்டே இருக்கு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கிராஜுவலா ஒரு ஸ்டடி க்ரோ, ஒரு சின்ன வளர்ச்சினால ஒரு ஸ்டடி க்ரோ பண்ணி
அங்கீகாரப்பட்ட கட்சியாவே மாறி இருக்காரு.
மாறி இருக்காரு, கிட்டத்தட்ட மாறி இருக்காரு. அவர் வந்து ஒரு கன்வென்ஷனல் வே ஆஃப் பாலிடிக்ஸ் இது பண்ணாம நிறைய விஷயங்கள் ட்ரை பண்ணி பெரிய அளவுல வந்து எலெக்ஷனுக்காக எல்லாத்தையும் இறக்கி செலவு பண்ணி காசு கொடுத்து ஓட்டு வாங்காம 8% ஓட்டு வாங்கியிருக்காரு தன்னெழுச்சியா. அப்படிங்கிறப்ப அது வந்து ஒரு கொள்கை இருந்ததுனாலதான் இவ்வளவு நாள் கட்சின்ற ஒரு இது இருந்துச்சு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அவர்கிட்ட இருக்கிற இரண்டாம் கட்ட தலைவர்கள் இப்ப ஆகட்டும், இப்ப நிறைய பேர் மாறிட்டாங்க. கல்யாண சுந்தரம், காளியம்மாள், அதுக்கப்புறம் என்னன்னா சட்டை திருமுருகன், இடும்பாவனம் கார்த்தின்னு ஓரளவு பேசக்கூடிய ஆட்கள் இருக்காங்க. ஒரு முகம் தெரிஞ்ச ஆளுங்க இருக்காங்க. அவங்க எப்படி ப்ரொஜெக்ட் ஆறாங்க, எப்படி ட்ரோல் ஆறாங்க அடுத்த விஷயம்.
அது அடுத்த விஷயம். அடுத்த விஷயம்.
There are faces. But Vijay கிட்ட அது ரொம்பவே ஒரு லேக்கிங்கான விஷயமா தான் இருக்கு. அதே மாதிரி இந்த மாதிரி ஒரு
அதாவது இப்படியும் சொல்லலாம், அவர் படம் வெளியில வர்றப்ப எல்லாம் வந்துட்டு பிளாக்ல டிக்கெட் வித்தவங்க, நிறைய 3000 4000 டிக்கெட் வித்தவங்க எல்லாம் கூட அந்த கட்சியில இருந்து பொறுப்புல இருக்கிறாங்கன்னு வெளிப்படையா சொல்றாங்க.
இத விஜய் ரசிகர்களே சொல்றாங்க, அதுதான் உண்மை. அன்னைக்கு வரைக்கும் பீஸ்ட் படத்துக்கு 2000 டிக்கெட் தருது, இன்னைக்கு வந்து மாவட்ட செயலாளரா இருக்காரு சில இடங்கள்ல அப்படின்ற கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து விஜய் ரசிகர்களே சொல்றாங்க. இதுதான் வந்து இன்னைக்கு அவரோட நிலைமையா இருக்கு. அதை வந்து கிட்டத்தட்ட அவர் ஒத்துக்கிற மாதிரி அவர் ஸ்பீச்ல எல்லா 10 தொகுதிக்கும் மதுரையில நானே வேட்பாளர் நினைச்சுக்கோங்க. சோ இதுல இருந்தே என்னன்னா ஒரு ஐடென்டிட்டி கிரைசிஸ் இருக்கு அப்படிங்கிறது அவரே ஒத்துக்கிட்ட மாதிரி தான் தெரியுது. அது ஒரு ஒரு
அவரை தாண்டி அந்த கட்சியில வேறு முகங்கள் கிடையாது.
கிடையாது.
கமலுமே வந்துட்டு இதே மாதிரி ஒரு ஒரு பெரிய ஒரு ஆக்ரோஷமான ஒரு அலையை கொண்டு வந்துதான் பாலிடிக்ஸ்குள்ளார வந்தார்.
ம்
இப்ப இவர் சொல்ற மாதிரி நான் வந்துட்டு எனக்கு நடிப்பு முடிஞ்சு போய் வயசாகி நான் அரசியலுக்கு அடைக்கலம் தேடி வரல அப்படின்னு சொல்ற மாதிரி கமல் அந்த நேரத்துல வந்தப்போ அவரு தோத்து போன, அதாவது முடிஞ்சு போயிருச்சு, அவரோட ஃபீல்டு அவுட்டுன்னா சொல்ல முடியாது.
ம் ம்
அவர் எந்நேரமும் ஒரு உலக நாயகன் தான். அப்படி இருந்தும் அந்த துறையில இருந்து அவர் அரசியலுக்கு வந்தாரு. கோயம்புத்தூர்ல மிகவும் ஒரு ஒரு பயங்கரமான ஒரு போட்டி, பிஜேபியில வானதி சீனிவாசன் அம்மாவை எதிர்த்து போட்டிட்ட ரொம்ப ரொம்ப நெருக்கமா, எனக்கு தெரிஞ்ச அந்த ஓட்டு அறிவிக்கிறதுல வந்து ரொம்ப லேட்டா அறிவிச்ச ஒரு தொகுதியில அது ஒரு தொகுதி, அவ்வளோ டஃப் காம்படிஷனான ஒரு போன ஒரு தொகுதியில அவரை தாண்டி அதே மாதிரி அவங்க கட்சியில இத்தனைக்கும் அவங்க ஒரு 3 to 4 இயர்ஸா ஒர்க் பண்ணாங்கன்னு கூட நினைக்கிறேன், நல்லா இன்டெப்தா ஒர்க் பண்ணாங்க. ஒர்க் பண்ணியுமே அவரை தாண்டி பெருசா அந்த கட்சியில யாருமே மக்கள்கிட்ட போய் சேராததுனால இப்ப வரைக்கும் அவர் மட்டுமே தான் வந்துட்டு வெளியில தெரியுறாரு, போறாரு, வர்றாரு, எவ்வளவு பண்ணினாலுமே. சோ இவரும் அதே ஒரு ஒரு அந்த கன்ஸ்ட்ரக்டிவான ஒரு இதை கொண்டு போகாம அவரை மட்டுமே முன்னெடுத்தியே கொண்டு போறாரு. எந்த ஒரு இடங்கள்லயுமே இப்ப அவர் மேடைக்கு வந்து பேசுறப்ப எல்லாரும் எந்திரிச்சு நின்றுட்டு தான் இருந்தாங்க. இது ஜெயலலிதா அம்மா பேசுறப்ப கூட எல்லாரும் உட்கார்ந்து தான் இருந்திருப்பாங்க. இவரு சிஎம் பேசுறப்பயும் உட்கார்ந்து தான் இருப்பாங்க. இவர் பேசுறப்ப மட்டும் எல்லாரும் எந்திரிச்சு நின்றுட்டு தான் இருக்காங்க.
இதுதானே பாசிசம். உண்மையை சொல்ல போனா இதுதானே ஒரு பாசிசம்.
முழுக்க முழுக்க பாசிசம்.
ஆக்சுவலா இதெல்லாம் அவரு கவனிக்கிற அளவுக்கு அவருக்கு டைம் இருக்கா, இல்ல இதையெல்லாம் அவர் தெரிஞ்சுக்கிறாரா, அந்த அளவுக்கு அவருக்கு விஷயம் தெரியுதாங்கிறதே ஒரு கேள்விக்குறியா இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி கமல் வந்து உண்மையிலுமே முழு நேரத்துல அரசியல்ல இறங்கணும்னு வந்தவர் மாதிரி தான் தெரிஞ்சுது. ஏன்னா அவர் வந்து நான் வந்து டைரக்டா ஒரு சட்டமன்ற தேர்தலில் தான் சந்திப்பேன்னா அவர் வந்து வெயிட் பண்ணல.
வரல.
அவர் 2019 MP தேர்தல்லையே வந்து இறங்கினாரு, கள இறங்கினாரு, சந்திச்சாரு. கிட்டத்தட்ட ஒரு 20ல இருந்து 30 தொகுதிகளோ என்னமோ அவங்க வேட்பாளர்கள் நிறுத்தினாரு. அப்ப வந்து நிறைய நியூ ஃபேஸஸ ஃபைண்ட் பண்ணாரு. இங்க வடசென்னையில கூட ஒரு ஐஏஎஸ் அதிகாரி நின்னாரு, ரிட்டையர்ட் ஐஏஎஸ் ஆஃபீஸர் நின்னாரு. அதுக்கப்புறம் மகேந்திரன் அவங்க கோயம்புத்தூர்ல ஒரு கட்சியை சேர்ந்தவர், நீங்க ஒரு திமுக இருக்காரு, அவர் நின்று ஒரு 1.5 லட்சம் வாக்குகள் வாங்கினாரு. இந்த மாதிரி நிறைய ஒரு சமூக சேவகர்களை எல்லாம் ஐடென்டிஃபை